அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். நாம் பிரச்சனைகள், கவலைகள், துன்பங்கள், வறுமைகள், இப்படி பல சிக்கல்கள் நமக்கு ஏற்படுகிறது. இதை நாம் சரி செய்ய இறைவனிடம் போய் பிரார்த்தனை செய்கிறோம், வேண்டுதல்களை வைக்கிறோம் இல்லையா? எனக்கு இந்த பிரச்சனை சரியாகிவிட்டால் நான் இறைவா உனக்கு அபிஷேகம் செய்கிறேன், உனக்கு மாலை அணிவிக்கிறேன் என்று பல்வேறு கோரிக்கைகளை நாம் வைக்கிறோம். சிலர் முடியடித்துக் கொள்வார்கள், மொட்டை அடித்துக் கொள்வார்கள். என்ன என்று கேட்டால், நான் சில வேண்டுதல்களை இறைவனிடம் வைத்தேன், அந்த வேண்டுதல்கள் நிறைவேறிவிட்டது, அதனால் இதை நான் செய்கிறேன் என்று சொல்வார்கள் இல்லையா? எல்லோருக்கும் இறைவனிடம் வைக்கின்ற வேண்டுதல்கள், கோரிக்கைகள், பிரார்த்தனைகள் நிறைவேறி விடுகிறதா? ஏதோ அங்கு ஒன்று இங்கு ஒன்று ஒரு சிலருக்கு மட்டுமே அந்த நிலைமை சரியாகிறது. பல பேருக்கு அவர்களுடைய வேண்டுதல்கள் பலனளிப்பதில்லை இல்லையா? பலர் வேண்டுதல்களை வைக்கிறார்கள், பல ஆலயங்களுக்கு போகிறார்கள், பல கடவுள்களை வணங்குகிறார்கள், ஆனால் அந்த வேண்டுதல்கள் நிறைவேறுவதில்லை. ஆனால் உங்களுடைய குடும்பத்தில் உங்களுடைய தாயோ தந்தையோ கணவனோ மனைவியோ இறந்து போயிருந்தால் அவர்களும் தெய்வ நிலையைத்தான் அடைகிறார்கள், தெய்வமாக தான் இருக்கிறார்கள். நீங்கள் கண்ணால் கண்ட தெய்வமாக அவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் இருந்த போது அவர்களிடம் நீங்கள் சில விஷயங்களை கேட்க வேண்டும் என்று எண்ணி இருப்பீர்கள், சில கோரிக்கைகளை அவர்களிடம் வைக்க வேண்டும் என்று எண்ணி இருப்பீர்கள். அதற்குள் அவர் இறந்து விட்டார்.
இப்போது அதை கேட்கலாமா வேண்டாமா என்று உங்களுக்குள் ஒரு ஐயம் இருக்கலாம், சந்தேகம் இருக்கலாம். ஆனால் ஆவி உலக ஆராய்ச்சிகள் பல்வேறு விஷயங்களை கண்டுபிடித்திருக்கிறார்கள். என்ன, நீங்கள் அவர்களிடம் வைக்கின்ற எந்த விதமான பிரார்த்தனைகளாக இருந்தாலும் வேண்டுதல்களாக இருந்தாலும் அவர்கள் உங்களுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றி வைக்கிறார்கள். அவங்க என்ன நினைக்கிறாங்க, ஆன்மாவாக இருக்கின்ற அவர்கள் தன்னுடைய குடும்பத்தார் எதையாவது நம்மிடம் கேட்பார்களா என்று ஏங்கிய வண்ணம் இருக்கிறார்கள். உதவிகளை கேட்பார்களா? அவர்கள் செய்வதற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா அவர்கள் உங்கள் குடும்பத்தில் ஒருவராக இருந்தவர்கள் இல்லையா? அவர்களுக்கு தான் செய்ய வேண்டிய முதல் கடமை இருக்கிறது. அவர்களிடம்தான் நீங்கள் வேண்டுதல்களை வைக்க வேண்டிய முதல் நிலையில் இருக்கிறீர்கள். சிலர் இறந்து போய்விட்டால் ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்கு ஆலயங்களுக்கு போவாதீர்கள் என்று சொல்லுவார்கள். இதை நம்ம என்ன சொல்லுவோம், தீட்டு, அதனால போகக்கூடாது கோயிலுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அது தீட்டு கிடையாது. இறந்தவரே கடவுளாக தெய்வமாக உங்கள் அருகிலேயே உங்கள் வீட்டிலேயே வாழ்ந்து வருகின்ற போது அவர்களிடம் நீங்கள் வேண்டுதல்களை பிரார்த்தனைகளை வைக்காமல் கடவுளிடம் வந்து வைப்பது வீணான ஒன்று என்ற ஒரே காரணத்திற்காக தான் நம்முடைய முன்னோர்கள் தெளிவாக இறந்த வீட்டில் இருப்பவர்கள் குறிப்பிட்ட நாட்களுக்கு கோயிலுக்கு வராதீர்கள். அந்த ஆன்மா, இறந்தவருடைய ஆத்மா, அவர் தெய்வ நிலையை அடைந்த நிலையில் இருக்கிறார். அவர் உங்களோடு இருக்கிறார், உங்கள் வீட்டில் இருக்கிறார், உங்களோடு வாழ்ந்து வருகிறார். அவரிடம் முதலில் உங்களுடைய கோரிக்கைகளை, வேண்டுதல்களை, பிரார்த்தனைகளை வையுங்கள். அவர் நூறு சதவிகிதம் நிறைவேற்றி வைப்பார். அதை விட்டுவிட்டு கோயிலுக்கு வந்து ஆண்டவனிடம் உங்களுடைய கோரிக்கைகள் வைத்தீர்களேயானால் அது நிறைவேறுவது சந்தேகம். செய்வதற்கு ஒரு ஆள் காத்து கொண்டிருக்கும் போது அதை ஏன் நீங்கள் பயன்படுத்தாமல் விட்டுவிடுகிறீர்கள்?
என்ற ஒரே காரணத்திற்காக தான் நம்முடைய முன்னோர்கள் இறந்தவர்கள் இல்லங்களில் இருப்பவர்கள் ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு அந்த ஆன்மா மேலுலகம் செல்லுகின்ற வரை காலகட்டம் வரை கோயிலுக்கு வராதீர்கள் என்று சொன்னார்கள். இதை நம்ம சரியா புரிஞ்சிக்கல. இதை நம்ம சரியா புரிஞ்சிக்காம நம்ம என்ன செய்யறோம்னா, அது தீட்டு, கோயிலுக்கு நம்ம போகக்கூடாது அப்படின்னு தான் பேசுவாங்களே தவிர அது எதற்காக போகக்கூடாது என்று சொன்னார்கள். இறைவன் எல்லோருக்கும் பொதுவானவன் தானே. இறைவன் இறந்த ஒரு வீட்டில் இருப்பவர்கள் வந்தால் நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன், கோயிலுக்கு வெளியே நில்லுங்கள் என்று சொல்லுவாரா? சொல்லுங்க பார்க்கலாம். கிடையாது. இறைவனுக்கு எல்லாரும் ஒண்ணுதானே. அப்படி இருக்கும்போது ஏன் வரக்கூடாது என்றார்கள் என்று ஏன் நம்ம யோசிப்பதில்லை? பா, இறந்தவருடைய ஆன்மா ஆத்மா உன்னுடைய வீட்டிலேயே இருக்குதுப்பா, அது தெய்வ நிலையை அடைந்து விட்டது. உன்னுடைய கோரிக்கைகளை, பிரார்த்தனைகளை, வேண்டுதல்களை நிறைவேற்றுவதற்கு அது காத்து கொண்டிருக்கிறது. ஆகவே நீங்கள் வீட்டில் இறந்தவரை வணங்குங்கள், அவரிடம் உங்களுடைய வேண்டுதல்களை பிரார்த்தனைகளை வையுங்கள் என்று பல முறை சொல்லி இருக்கிறார்கள். இதை நம்ம புரிஞ்சிக்கல, புரிஞ்சிக்காத கோயிலுக்கு போகக்கூடாது தீட்டுன்னு. ஆக உங்கள் குடும்பத்தில் யாராவது தாயோ தந்தையோ கணவனோ மனைவியோ குழந்தைகளாக இருந்தாலும் கூட அது தெய்வ நிலை அடைகிறது. அது தெய்வ நிலை அடைந்த பிற்பாடு தெய்வத்திற்கு சமமான ஆற்றல் சக்தி அதற்கு இருக்கிறது. அந்த குழந்தைகளிடம் கூட நீங்க பிரார்த்தனைகளை வைத்தால் அவை கூட உங்களுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றுகின்ற ஆற்றலும் சக்தியும் இருக்கிறது. ஆக இறந்தவர்களுடைய ஆன்மா ஆத்மா நீங்கள் வைக்கின்ற வேண்டுதல்களை நிறைவேற்றி தருகிறது. ஏதோ ஒரு சூழ்நிலையில் சந்தர்ப்பத்தில் வாய்ப்பை ஏற்படுத்தி அதன் மூலம் உங்கள் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படுகிறது. நூறு சதவிகிதம் உண்மை என்பதை தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். ஆகவே உங்கள் குடும்பத்தில் யார் இறந்திருந்தாலும் அந்த ஆத்மாவிடம் ஆன்மாவிடம் உங்களுடைய வேண்டுதல்களை முழு நம்பிக்கையோடு வையுங்கள். அது நிறைவேற்றி தரும் என்று நம்புங்கள். அந்த ஆத்மா நிறைவேற்றி தருகிறது என்று ஆராய்ச்சிகள் தெளிவாக கூறுகிறது. தெரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.